ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். இந்த ஒரு தீபத்தை மட்டும் உங்களோட வீட்டில் நீங்கள் ஏற்றி வைங்க, கண்டிப்பாக பணவரவு அதிகரிக்குங்க. பணத்தால் அனைத்தையும் சாதிக்க முடியாது அப்படிம்பாங்க. ஆனால் நிஜத்தில் அப்படி யாருக்கும் நடப்பது கிடையாதுங்க. பணம் இருந்துச்சு அப்படின்னா பல விஷயங்களை நம்ம மாற்றி விடலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பல கஷ்டங்களை தீர்க்க வழி ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற காலகட்டத்தில் தாங்க நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். பணவரவு அதிகரிக்காமல் செலவு மட்டும் அதிகரிக்கிறது அப்படிங்கிற கவலையில் இருப்பவங்க தாங்க இப்போ அதிகமாக இருக்காங்க. பணம் சேர வேண்டும், பணத்திற்கு குறைவு இல்லாமல் இருக்க வேண்டும் என பல வழிபாடுகள், பரிகாரங்கள் ஆகியவற்றை பலரும் செய்து கொண்டு தாங்க இருக்காங்க. இருந்தாலும் அனைவருக்கும் அது பலன் தருவது கிடையாது. ஆனால் அனைவருக்கும் பலன் தரும் பணத்தை ஈர்க்கும் அற்புதமான வழிபாட்டை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்து மதத்தில் ஒவ்வொருவருக்கும் பணம் சேர்வதற்கும் செல்வத்தை வாரி வழங்குவதற்கும் என சில கிரகங்களும் கடவுள்களும் இருக்காங்க. இவை இரண்டையும் முறையாக வழிபட்டோம் அப்படின்னா அதற்கான பலன்கள் கிடைப்பது கண்டிப்பாக கிடைப்பது என்பது உறுதிங்க. இதற்கென பெரிய வழிபாடுகள்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரே ஒரு நெய் தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வழிபட்டீங்கன்னா போதுங்க, சகல விதமான நன்மைகளும் பெறுவீங்க. இப்படி பணம் தொடர்பாக ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கு தினமும் வீட்டில் ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு நீங்கள் காலையில் எழுந்ததும் முகம் கை கால்களை கழுவி விட்டு பல் துலக்கி விட்டு உங்களுடைய சமையலறையில் ஆறு மணியிலிருந்து ஆறு இருபத்தி இரண்டு மணி வரை மண் விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டுங்க. சமையலறையில் தீபம் ஏற்றி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் கழித்து பூஜை அறையிலும் தீபம் ஏற்றி ஒரு சாம்பிராணியை நீங்கள் வைக்கலாங்க. இந்த விளக்கை குளித்து விட்டு தான் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. பெண்கள் தங்களுடைய மாதவிடாய் காலத்தில் கூட இந்த விளக்கை ஏற்றலாங்க. ஆனால் மாதவிடாய் காலத்தில் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவதை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். பெண்கள் சமையல் ஆரம்பத்திற்கு முன்பாக சமையலறையில் ஒரு மண் அகல் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு சமையலை தொடங்குவது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கும் தரித்திரமானது முழுமையாக விளங்கி உங்களோட குடும்ப கஷ்டங்கள் நீங்கி உங்களுக்கான நல்லது உங்களோட வீடு தேடி வருங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பலன்களை பெறலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழிபாட்டையும் நம்ம முழு நம்பிக்கையோடு முழு மனசோடு செஞ்சால் மட்டும்தாங்க கை மேலே பலன் கொடுக்கும். நீங்கள் இன்னும் நம்ம வீடியோ பதிவை, அதாவது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.